Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். 7 நாள் 7 vadai நம்ம சேனலில் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். 7வது நாள் என்ன vadai அப்படின்னு சொல்லி எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக காத்துக்கிட்டு இருப்பீங்க. vadai வகைகள்லையே நல்ல ரசனையோடு செஞ்சு ரசித்து ருசித்து சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க இந்த வடையை வீட்டில் செஞ்சு சாப்பிடலாம். இந்த வடையோட பேர் பார்த்திங்கன்னா தவளை வடைன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஏரியாவான ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜபாளையம் சைட்லலாம் தவால் வடைன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வீடியோவில் இந்த தவால் வடைக்கு என்னென்ன பொருட்களெல்லாம் சேர்க்கணும், அதை எப்படி பக்குவமாக ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இப்போ நம்ம வந்து இன்றைக்கி தவால் வடைக்கு தாளிப்பு போட போகிறோம். அந்த தாளிப்புக்கு 50 ml சமையல் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அந்த 50 ml சமையல் எண்ணெயில் ஒரு டீஸ்பூனு கடுகு உளுந்து நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே அதில் போட்டு பொரிய விடுங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து, அதையும் இந்த கடுகு பொரிஞ்ச உடனே சேர்த்துருங்க. மிளகா வத்தல் ஒரு 5-6 வத்தலை எடுத்து இந்த அளவுக்கு பொடுசாக பிச்சு வச்சுக்கோங்க, அதையும் இந்த இடத்துல சேர்த்துருங்க. சீரகம் ஒரு டீஸ்பூனு போட்டுட்டு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இது வந்து நல்லா ஆறணும். இந்த இப்போ தாளிப்பு வந்து நல்லா ஆறினா தான் நம்ம மொதல் வேலையாக தாளிப்பை போட்டு நல்லா ஆற வச்சிடணும். இது வந்து 100 கிராம் பச்சரிசி, 100 கிராம் புழுங்கரிசி, மாவு பச்சரிசி, மாவு புழுங்கரிசி, இது ரெண்டையும் எடுத்து நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கு. இதான் நான் மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேன். மெஷர்மெண்ட்டு இது 100 கிராம் கரெக்டாக தலை தடவுனா 100 கிராம் இருக்கும். நீங்கள் இதே மாதிரி உங்கள் வீட்டில் என்ன பாத்திரம் இருக்கோ அந்த பாத்திரத்தில் சொல்லக்கூடிய அளவு எல்லாமே சம அளவில் எடுத்துக்கிறணும். இந்த அளவில் தான் இது ரெண்டையும் எடுத்திருக்கேன். இதை நம்ம இப்போ கிரைண்டரில் ஓட்ட போகிறோம். எல்லாத்தையுமே மொத்தமாக போட்டு நல்லா ஓட விடுங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. எதுக்காக இப்போ நம்ம வந்து அரிசியை வந்து மொதல் ஓட்டுறோம் அப்படின்னா, இப்போ அது கொஞ்சம் நைஸாக ஓடணும். மற்ற பருப்புகள்லாம் போட்டு ஆட்ட போகிறோம். இந்த பருப்பு வந்து சீக்கிரம் ஆடிரும், அரிசி வந்து கொஞ்சம் அப்படியே நெரு நெருன்னு இருக்கும். அதனால தான் அரிசியை நல்லா ஆட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம பருப்பு போட போகிறோம். ஏன்னா நம்ம அரிசி வந்து இந்த அளவுக்கு மாவு கொஞ்சம் நைஸாக ஓட விடணும். எதுக்கு அப்படின்னா நம்ம வந்து எல்லாத்தையும் மொத்தமாக போட்டுட்டோம்னா அரிசி வந்து சரியாக ஓடாது, அது ரொம்ப பரபரன்னு இருக்கும். அதனால் நைஸாக இந்த அளவுக்கு நல்லா மாவு ஓடின பிறகு நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய பருப்புகள் அளவுன்னு பார்த்தா 100 கிராம் தான். நான் அப்போ காமிச்ச அந்த டம்ளர் தான் மெஷர்மெண்ட் கப்பு. அதில் ஒவ்வொரு டம்ளர் போட்டிருக்கேன். துவரம்பருப்பு ஒரு டம்ளரு, உளுந்தம்பருப்பு ஒரு டம்ளரு, கடலைப்பருப்பு ஒரு டம்ளரு, பாசிப்பருப்பு ஒரு டம்ளரு. அது எல்லாத்தையுமே நல்லா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு நல்லா அலசி வச்சுருக்கேன். இந்த சமயத்தில் இந்த பருப்பையும் அதில் சேர்த்துருங்க.
பருப்பு எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஓட விடுங்க. ஒரு 100 ml தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இன்னும் நல்லா ஓடட்டும். இன்னும் நல்லா நைஸாக ஓடணும். அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் நல்லா நைஸாக ஓட விட்ருவோம். தண்ணி இப்போ கூடிருச்சுன்னு வருத்தப்பட வேண்டாம், தண்ணி கூடினாலும் பரவாயில்ல. இப்போ அந்த நம்ம வடைக்கு தேவையான உப்பு 2 டீஸ்பூன் இருக்கும். அதை நான் இந்த இடத்துல சேர்த்துட்றேன். ஏன்னா இந்த இடத்துல சேர்த்தோம்னா நல்லா மாவோடு நல்லா மிக்ஸ் ஆகி கலந்துக்கிறோம். அதுக்காண்டி தான் இந்த இடத்துல சேர்க்குறேன். நீங்கள் மாவை தோண்டிட்டு நம்ம மற்ற சேர்மானங்கள்லாம் சேர்க்கும்போது கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாவு இந்த அளவுக்கு நம்ம அரிசியும் எல்லா பருப்புகளையும் போட்டு நைஸாக ஆட்டி எடுத்துக்கணும். இந்த பக்குவத்தில் ஆட்டி எடுத்து அப்படி நம்ம எல்லாத்தையும் தோண்டிக்கலாம். ஒரு சட்டியில் எல்லா மாவையும் நல்லா தோண்டிக்கிடுவோம். தோண்டிட்டு நம்ம அந்த கல்லை கூட கழுவி தண்ணியை கூட தனியாக வச்சுக்கலாம், தேவைப்படும் போது நல்லா கலந்துக்கிறதுக்கு.
அரிசி பருப்பு எல்லாத்தையும் ஆட்டி எடுத்தாச்சு. இந்த மாவை புளிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம ஆட்டி எடுத்தால் உடனே வந்து வடை போட ஆரம்பிச்சிடலாம்.
ஒரு 2 வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயமாக 2 எடுத்து நல்லா பொடுசாக வெட்டி அதையும் இதில் சேர்த்துருங்க. மிளகா ஒரு 4 பச்சை மிளகாயாக நல்லா பொடுசாக வெட்டி அதையும் இதில் சேர்த்துருங்க. மல்லி இலை ஒரு கொத்து எடுத்து பொடுசாக வெட்டி அதையும் இதில் சேர்த்துருங்க. தேங்காய் சில்லு, அதாவது நான் சின்ன தேங்காயில் அரை மூடி எடுத்திருக்கேன். அரை மூடி எடுத்து இந்த அளவுக்கு பொடுசாக வெட்டிக்கணும். ரொம்பையும் மொக்க மொக்கையாக வெட்டாமல் நைஸாக இழைச்ச மாதிரி நல்லா வெட்டி அதையும் இதில் சேர்த்துருங்க. பெருஞ்சீரகம் ஒரு டீஸ்பூனு, ஒரு டீஸ்பூனு மிளகு. இது இஞ்சியும் பூண்டும் சம அளவில் எடுத்து, அதாவது பூண்டு வந்து ஒரு 3 பூண்டு அதை எடுத்து நல்லா அந்த சும்மா காஞ்ச சருகை மட்டும் நீக்கிட்டு, இஞ்சியை வந்து நல்லா தொலியை நீக்கிட்டு ஒரு 25 கிராம் இஞ்சி, அந்த 3 பூண்டையும் இந்த அளவுக்கு குறை குறைன்னு அடித்து இதில் சேர்த்துருவோம். ஒரு அரை டீஸ்பூனு பெருங்காய பொடி. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இது கொஞ்சம் நல்லா வேலைப்பாடாக இருந்தாலும் டேஸ்ட்டும் நல்லா மணமும் நல்லா சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். கொஞ்சம் நல்லா கலந்து விட்ருங்க எல்லாத்தையும். இந்த வடையை பொறுத்தளவில் கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கிடுவோம். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம தாளிப்பு போட்டு வச்சுருக்கல தாளிப்பு, அதை வந்து நல்லா ஆறிடணும். எக்காரணத்தை கொண்டும் சூடான தாளிப்பை இதில் போட்டுறக்கூடாது. சூடான தாளிப்பை இதில் போட்டோன்னா மாவு சுப்புன்னு இறங்கிரும். நமக்கு தேவையான அந்த thaval vadai பிரச்சனை வராது. தாளிப்பை போட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு மாவு. நம்ம மாவை நல்லா கலந்து வச்சாச்சு. எண்ணெய் வந்து ரொம்பையும் ஓவர் காய்ச்சல் இருக்கக்கூடாது, நல்லா மீடியமானதில் தான் இருக்கணும். எண்ணெய் இப்படி கரண்டி வச்சுக்கோங்க. கரண்டி எடுத்து மெதுவாக அதில் அப்படியே ரவுண்டாக ஊற்றிடுங்க. அப்படி மெதுவாக ஊற்றிடுங்க. இது உங்களுக்கு போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக தான் வரும்.
இந்த தவால் வடையை பொறுத்தளவுக்கு அடிப்பக்கம் நல்லா தட்டையாக இருக்கிற மாதிரி இரும்பு சட்டி ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் போடுங்க. அப்போ தான் வந்து இந்த ஷேப்பு கரெக்டாக இருக்கும். பள்ளமாக இருக்கிற சட்டியில் போட்டிங்க அப்படின்னா 1-2 தான் போட முடியும். அதுவுமே கரெக்டான ஷேப்புக்கு வந்து வராது. இப்போ எண்ணெயில் போட்டால் ஒரு 10-20 செகண்ட்லேயே கொஞ்சமாக வெந்திருக்கும். இந்த டைம்லேயே அப்படியே புரட்டி விட்டுறலாம். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் திருப்பி விட்டாச்சு. கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். அடுப்பு வந்து இந்த டைமில் மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். அதிகமாக சூடு வச்சுட்டோம் அப்படின்னா சீக்கிரமாகவே கருகி போயிடும். இந்த வடையை பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி உதிரிகள் நிறையா வரும். அந்த உதிரிகள் எல்லாத்தையுமே தனியாக எடுத்து லேசாக ஆற விட்டு திரும்பவும் நம்ம மாவில் சேர்த்துக்கலாம். மாவில் சேர்த்து மறுபடியும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம போட்ட வடைகள் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த டைமில் மறுபடியும் ஒரு தடவை எல்லாத்தையும் புரட்டி விட்டுறணும். இந்த மாதிரி ஒரு 2-3 தடவை புரட்டி விட்டோம் அப்படின்னா ரெண்டு பக்கமும் நல்லா ஒன்று போல் வெந்து வரும். ஒவ்வொரு ரவுண்டு வடையும் வெந்து முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 3 நிமிஷம் வரைக்கும் ஆகும். இந்த நேரத்தில் நுரை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கி வந்திருக்குது. ஃபுல்லாக நுரை அடங்கினதுக்கப்புறம் எடுக்கணும்னு நினச்சோன்னா கருகிரும். அதனால் இந்த பருவத்திலேயே ஒன்று ஒன்றா எடுக்க ஆரம்பிச்சிடலாம். முதலேருந்து போட்ட ஒன்று ஒன்றும் கொஞ்சம் கொஞ்சமாக கலர் வந்திருக்கும். அந்த வடைகள் எல்லாத்தையுமே அப்படியே எடுத்துடலாம். இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லா மாவையும் வடையாக போட்டு எடுத்து வச்சுக்கிருவோம். இப்போ நமக்கு ஒரு அருமையான தவால் vadai தயாராகிருச்சு.
இன்றைக்கி நம்ம tea kadai கிச்சனில் வந்து thaval vadai எப்படி போடுறதுன்னு நல்லா பார்த்துருப்பீங்க. பாருங்கள், நல்லா அருமையாக இருக்குது. இது மாதிரி வந்து நிறைய வேலைப்பாடு இருக்கிறனால வந்து பெரும்பாலும் நிறைய கடைகளில் இது வந்து கொஞ்சம் தவிர்த்துட்டாங்க. அதனால் இப்போ வந்து நிறைய கடைகளில் இப்போ தவால் வடைனாலே அது வேறு மாவை கரைச்சி அப்படியே ஊற்றி வட்டமாக ஊற்றி காமிச்சிடுறாங்க. ஆனால் thaval vadai அப்படிங்கிறது வந்து இந்த மாதிரி ஆட்டி போட்டால் தான் அந்த சுவையும் நல்லா நமக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா அருமையாக இருக்குது. இது மாதிரி நீங்கள் வீட்டில் எப்படி போடுறது நம்ம வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி நீங்களும் போட்டு சாப்பிட்டு நல்லா மகிழ்ச்சியாக இருங்க. நன்றி, வணக்கம்.